வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக இது போல் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக் டோர் செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருந்தால் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் மாம்பாக்கம் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ள இருக்கணும். குவாலிஃபிகேஷன் 10th Any degree வரைக்கும் படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பொசிஷன் பார்த்திங்கன்னா store, dispatch, quality, assembly, production டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் எடுத்துக்கிறாங்க. ஏபி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷன் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 3:30, செகண்ட் ஷிஃப்ட் 3:30லேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்கும். சேலரி 18,500 ரூபா ப்ளஸ் ஓவர் டைம் 1 ஹவருக்கு 140 ரூபா கொடுக்குறாங்க. இயர்லி போனஸ், இயர்லி இன்க்ரிமெண்ட்டும் இருக்குது. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் 2 டைம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. லோ காஸ்ட்டில் இருக்கும். கேப் ரூட் மகேந்திரவாடி, காவேரிப்பாக்கம், சேந்தமங்கலம், பனாவரம், ராஜபாளையம், ஒச்சேரி, பாலுச்செட்டி, மாம்பாக்கம், தாம்பரம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமையோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.